நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பெரும்பாலான கவலையாக சொல்லக்கூடியது பணச்சிக்கல் தாங்க. எவ்வளவு நல்ல குணங்கள் இருந்தாலும் சரிங்க, ஒவ்வொருவருடைய மதிப்பையும் மரியாதையும் சமூகம் பல நேரங்களில் அவர்களுடைய பொருளாதார நிலையை வைத்து தாங்க மதிப்பிடுது. அந்த பண வரவின் அதிபதியாக இருக்கக்கூடியவங்க ஸ்ரீ மகாலட்சுமி தாயார் ஆவாங்க. அன்னையுடைய கருணை பார்வை கிடைச்சிருச்சுன்னா வறுமை நிலையானது நீங்கி விடுங்க. கடன் சுமைகள் அனைத்துமே குறைந்து விடும். பண கஷ்டமானது நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கக்கூடிய எளிமையான இந்த சக்தி வாய்ந்த வழிபாடே வெற்றிலை தீப வழிபாடாகுங்க. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நம்ம எப்படி செய்ய வேணும், வெற்றிலை தீபத்தை வீட்டில் எந்த முறையில் ஏற்றினால் எப்படி பண கஷ்டம் தீரும், பிரச்சனைகள் தீரும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் அப்படின்னா ஓ மகாலட்சுமியே போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வெற்றிலை ஆன்மீக ரீதியாக மங்களகரமானதாகவும் வரக்கூடிய தடைகளை நீக்கக்கூடிய சக்தி கொண்டதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் செல்வ வளத்தையும் வெற்றியும் தரக்கூடிய தன்மை கொண்டதாகவும் இந்த வெற்றிலையானது சொல்லப்படுது. வெற்றிலைங்கிறது செல்வம் மற்றும் அமைதியை தரக்கூடிய பொருளாகுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு தான் ஷாட்கோண கோலம் போட்டு அதன் மீது ஆறு வெற்றிலைகள் வைத்தோ இல்லைன்னா ஒரு தட்டில் விசிறி போல் ஆறு வெற்றிலைகளை விரித்து வைத்தோ வெற்றிலை தீபம் ஏற்றுவதை நிறைய பேர் பார்த்திங்கன்னா வழக்கமாகவே கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. ஆனால் வெற்றிலை மாலை சாற்றுவது, வெற்றிலை தீபம் ஏற்றுவது என்பது அனைத்து தெய்வங்களுக்குமே செய்யலாங்க. அதுலேயும் குறிப்பாக மகாலட்சுமி தாயாருக்கு வெற்றிலை தீபம் ஏற்றுவது பொருளாதார நிலை உயர்வதற்கு மிகச்சிறந்த வழிபாடாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய மங்களமான பொருட்களில் ஒன்று தாங்க வெற்றிலையாகும். இந்த வெற்றிலையில் முறைப்படி தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா தீராத பண கஷ்டமெல்லாம் தீர்வதற்கான வழியானது பிறக்குங்க. வீட்டில் தெய்வ சக்தியானது அதிகரிக்கும். இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம வீட்டில் எப்படி ஏற்றலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. புதிய வெற்றிலையை நீங்கள் வாங்கி கொள்ள வேணுங்க. சின்ன மண் அகல் விளக்கை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். அதோட பசு நெய், மஞ்சள் நிற திரி, மஞ்சள், குங்குமம், கற்கண்டு இரண்டு துண்டுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணுங்க. மஞ்சள் திரி நீங்கள் தயாரிப்பதற்கு மஞ்சள் தூளில் கொஞ்சமாக அதோட தண்ணீர், அதோடு சேர்த்து பன்னீரையும் கலந்து திரி மீது நீங்கள் பூசி காய வச்சிங்க அப்படின்னா அந்த திரி பார்த்திங்கன்னா மஞ்சள் திரியாக மாறிவிடுங்க. மஞ்சள் அப்படிங்கிறது செல்வத்தை தரக்கூடிய குரு பகவானுக்கு உகந்ததாக சொல்லப்படுது.
மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே உங்கள் வீட்டு நிலை வாசலில் உள்பக்கமாக கிழக்கு பார்த்தபடி இந்த வெற்றிலை தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்க வேணுங்க. நிலைவாசலுக்கு வெளிப்புறத்தில் தீபத்தை நீங்கள் ஏற்றக்கூடாது. அதே போல் ஒரு தட்டில் வெற்றிலையை கழுவி நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணுங்க. அதில் மஞ்சள் குங்குமம் வைக்க வேணுங்க. வெற்றிலைக்கு மேலே அகல் விளக்க வைத்து பசு நெய் மஞ்சள் திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். அந்த வெற்றிலையின் மேலே மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக இரண்டு கற்கண்டுகளை நீங்கள் வைத்து வழிபட வேணுங்க. நீங்கள் ஏற்றி வைத்திருக்கக்கூடிய தீபத்தின் முன்னாடி அமர்ந்து திருவிளக்கு மந்திரம் தெரிஞ்சால் அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வழிபடலாங்க. அது தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மகாலட்சுமி தாயே வருக வருக என்று இருபத்தி ஏழு முறை மனம் முருகி நீங்கள் சொல்லி வழிபாட்டை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாங்க. வழிபாட்டை நிறைவு செய்த பின்னாடி நெய்வேத்தியமாக படைத்த கற்கண்டுகளை எடுத்து நிலை வாசலுக்கு வெளியில் இரண்டு பக்கமும் நீங்கள் போட்டு விட வேணுங்க. அந்த கற்கண்டுகளை பார்த்தீங்கன்னா எறும்புகள் வந்து சாப்பிட்டுச்சுன்னா அது நம்முடைய குடும்பத்திற்கு நல்ல சகுனமாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த விளக்கை நீங்கள் தினமும் ஏற்றுவது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. தினமும் புதிய வெற்றிலைகளை தாங்க நீங்கள் தீபம் ஏற்றும் போது வாங்கி பயன்படுத்த வேணும். அதே போல் மண் அகல் விளக்கை நீங்கள் கழுவி மீண்டும் கூட பயன்படுத்தலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. பெண்கள் இந்த வழிபாட்டை செய்வது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்பட்டிருக்குது. தினமும் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வெள்ளிக்கிழமை நாளில் ஒரு நாள் மட்டுமாவது கட்டாயமாக இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்பிக்கையோடு இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக கை மேலே பலன் கிடைக்குங்க. அதே போல் பண கஷ்டத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் தடைகள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கடன் அழுத்தமானது குறைந்து விட்டு விடுங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருள் கடாட்சமானது நம்ம வீட்டில் பரிபூரணமாக நிறைந்திருக்குங்க. இப்படி இருப்பதனால நம்ம வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்குங்க. சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இறைவனை வழிபடும் போது பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு பொருளும் மிக முக்கியமான பங்கை கொடுக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதில் பூக்களுக்கு அடுத்தபடியாக இலைகளுக்கு அதிகமான முக்கியமான பலன்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. எந்த ஒரு கடவுளுக்கும் அந்த தெய்வத்திற்குரிய பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்வதை போல அந்தந்த தெய்வங்களுக்குரிய இலைகளை பயன்படுத்தி அர்ச்சனை செய்வதும் இலையை படைத்து வழிபடுவதும் பல விதமான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்குங்க. நம்ம இறை வழிபாடு செய்யும் போது இலைகள் தெய்வீக தன்மை கொண்டதாக சொல்லப்படுதுங்க. மேலுமே ஒவ்வொரு இலைகளை நம்ம பயன்படுத்துவதன் மூலமாகவும் அந்த இலைகளுக்கு உரிய கடவுளின் அருளானது பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அவைகள் புனிதமான காரியங்களுக்கு அவசியமானவை அப்படின்னு சொல்லப்படுது.
வாழை இலை, துளசி, வில்வம் போன்ற பல புனிதமான இலைகள் பயன்படுத்தப்பட்டு வழிபாட்டுக்கு பலன்களை தரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு இலையும் ஒவ்வொரு தெய்வம் மற்றும் கிரகத்துடன் தொடர்பு கொண்டதாகுங்க. இதனால தான் அந்த தெய்வம் அல்லது கிரகத்திற்குரிய இலையை படைத்து வழிபடும் போது அந்த தெய்வத்துடைய அருள் மட்டும் இல்லாமல் கிரகத்தின் அருளானது நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதனால நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்களானது சீக்கிரமாகவே நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. எந்த தெய்வத்திற்கு எந்த இலைகளை படைத்து வழிபட்டோம்னா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பண கஷ்டம் தீராத கடன் பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நல்ல வேலை கிடைப்பதற்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலையை சாற்றி நம்ம வழிபட்டுட்டு வருவது நன்மையை கொடுக்குங்க. வீட்டில் மங்களம் பெருக மருதாணி செடி வளர்ப்பது ரொம்பவே நல்லது. சுமங்கலி பெண்கள் மாங்கல்ய பலம் பெருக வெள்ளிக்கிழமை நாளில் மகாலட்சுமியை நினைத்து மருதாணி வைத்து கொள்ளலாங்க. வீட்டில் தீய சக்திகள் விலக வேப்பிலை, மாயிலை, வெற்றிலை மூன்றையுமே காய வைத்து பொடியாக்கி தூபம் போடுவது, சாம்பிராணியுடன் சேர்த்து போடுவது நன்மையை கொடுக்குங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா கர்ம வினைகள் தீர சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று கருவேப்பிலை சாதத்தை அன்னதானமாக கொடுப்பது ரொம்பவே நல்லதுங்க. பிரதோஷ நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு சென்று வில்வ இலைகளை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. மேலுமே வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்வது சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்குங்க. சங்கடகார சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு அரச இலையில பச்சரிசி ஒரு ரூபாய் நாணயம் வைத்து வழிபாடு செய்யலாங்க. பிரார்த்தனைகள் அனைத்துமே நிறைவேறிய பிரம்மமுகூர்த்த நேரத்தில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மை வைக்கக்கூடிய வேண்டுதல்களானது நிறைவேறுங்க. குப்பமேனி செடியின் வேற பூஜை அறையில் வைத்திருப்பது செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. குப்பைமேனி செடியோட வேரை நம்ம நம்முடன் எப்பொழுதுமே வைத்திருந்தோம் அப்படின்னா செல்வ செழிப்பானது அதிகரிக்க செய்யுங்க. வளர்பிறை பஞ்சமி நாட்களில் செம்பருத்தி இலையில விளக்கேற்றி வழிபடுவதனால செல்வத்தையும் பண வரவையும் ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. பன்னீர் இலையில விபூதியை வைத்து முருகப்பெருமான வேண்டி தினமும் நெற்றியில வைத்துட்டு வந்தோம் அப்படின்னா தீராத நோய் பிரச்சனைகள் அனைத்துமே சீக்கிரமாகவே குணமாகி விடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. தமிழ் கடவுளான முருகப்பெருமான மனமுருகி வழிபட்டோம்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுது. வாரத்தில் இருக்கக்கூடிய ஏழு நாட்களில் முருகப்பெருமானுக்கு ரொம்பவே பிடித்த நாளாக சொல்லக்கூடியது செவ்வாய்க்கிழமை நாளாகுங்க. செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம கேட்ட வரங்கள் அனைத்துமே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. வெற்றிலைக்கு மட்டும் அப்படி என்ன மகிமை இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலையோட நுனி பகுதியில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாங்களாம். நடுப்பகுதியில் சரஸ்வதி தேவியும் காம்பில் பார்வதி தேவியும் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க.
அந்த அளவுக்கு வெற்றிலையானது புராண காலங்களை எல்லாம் தாண்டி தற்போது வரைக்குமே பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு புனித பொருளாகவும் சொல்லப்படுது. எல்லா செடிகளும் பார்த்திங்கன்னா மொட்டாகி பூவாகி காயாகி பழமாகும், மீண்டும் அதிலிருந்து விதை கிடைக்குங்க. ஆனால் வெற்றிலை மட்டும் ஒரே ஒரு உருவம் எடுத்தாலும் அது கடவுளையே வந்து சேருதுங்க. வெற்றிலை மற்றும் பாக்கு மகாவிஷ்ணு மற்றும் பார்வதி தேவியுடைய மறு உருவம் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் வெற்றிலை தீபம் ஏற்றிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.